என் அன்பு குழந்தையே, உங்கள் வாழ்வில் நடந்தவைகளில் இன்பம், இன்பங்கள், நன்மைகள் இல்லாவிட்டாலும் தந்தையின் அருளால் துன்பங்கள், தீமைகள் அறவே தடுக்கப்பட்டிருக்கும். எண்ணி பாருங்கள், பிறகு கூறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இதற்கு முன் என்ன நடந்தது, நான் வந்த பிறகு என்ன என்ன மாறியிருக்கிறது என்று. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, இரண்டையும் கணக்கெடுத்து பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் கூறுவது ஒன்றுதான். உன்னை இவ்வளவு தூரம் பார்த்து கொள்கிறேன், உன்னுடனே நான் இருக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு மட்டும் இப்படி கஷ்டத்தை கொடுக்கிறாய் என்று. அதற்கு நான் கூறுகிறேன், இப்பொழுது வரும் கஷ்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகவும் சாதகமானதுதான், ஒரு வகையில் சமாளிக்க கூடியதுதான். ஆனால் இதற்கு முன் வந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களால் அவர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாத அளவுக்கு தான் இருந்தது. அந்த பிரச்சனையின் தாக்கத்தை எண்ணி பாருங்கள். ஏனென்றால் பிரச்சனை அனுபவிக்க வேண்டும் என்பது உங்களுடைய கர்மா, உங்களுடைய விதி. அப்படி இருக்கையில் அந்த கர்மாவையும் விதியையும் அதனுடைய தாக்கத்தை மட்டுமே என்னால் குறைக்க முடியுமே தவிர நீங்கள் அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அந்த வழிகளில் நான் சுமக்கிறேன், நீங்கள் அந்த வார்த்தைகளை மட்டும்தான் வாங்கிக் கொள்கிறீர்களே தவிர அந்த பிரச்சனையுடைய முழு சுமையை நான் தான் சுமக்கிறேன் என்பதை ஏன் உங்களால் உணர முடியவில்லை? இதை நான் பெருமைக்காக கூறவில்லை. ஏனென்றால் இது என்னுடைய கடமை. என்னுடைய பிள்ளையின் சுமையை நான் சுமக்காமல் வேறு யார் சுமப்பார்கள்? நான் என் பிள்ளையை உயிருக்கு உயிருடன் தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என் குழந்தைகளோ அப்படி இருக்க வேண்டும் தான் எனக்கும் ஒரு ஆசை. ஆனால் சில குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள், சில குழந்தைகள் தூக்கி எறிகிறார்கள். இருந்தாலும் நான் அவர்களை விடவில்லை. ஏனென்றால் அவர்கள் என்னுடைய குழந்தைகள் அல்லவா?
என்னுடைய குழந்தைகள் என்றும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். எதுக்கு புலம்புகிறாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று சொல். மனதார நியாயத்துடன் கேள், அதை நான் உனக்கு தருகிறேன். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதுபோலதான் உன் வாழ்க்கையும். விலவு விலகுபவர்களை விட்டு விடுங்கள், விலகுபவர்களை விட்டு விடுங்கள், விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் வாழ்க்கையின் தத்துவம், உட்கருத்து அனைத்துமே. பிரார்த்தனை என்பது நமக்கும் இறைவனுக்கும் தொடர்பை ஏற்படுத்துவது ஒரு ஊடகம். இறைவன் நமது பிரார்த்தனைகளை எங்கிருந்தோ கேட்பார் என்ற நம்பிக்கையில் நாம் இருப்போம். அப்படி அல்ல, அவர் நம் இதயத்தில் இருந்துதான் கேட்கிறார். ஏனெனில் அதுதான் அவரது வாசஸ்தலம். நாம் பிரார்த்தனைக்காக பயன்படுத்தும் ஒவ்வொரு சொல்லுமே அவரால் நிர்ணயிக்கப்பட்ட சொல். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால் நாம் நம் இதயத்தில் சிம்மாசனம் இட்டு அமர்ந்திருக்கும் என்னை பிரார்த்தனை செய்யுங்கள். அதாவது உங்கள் சிந்தனைகளை சிதற விடாமல் உள்நோக்கி பிரார்த்தியுங்கள். எனக்கு கேட்கும்படி செய்யுங்கள். உங்களிடமே நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை வைத்து விட்டால் எனக்கு எப்படி தெரியும்? என்றுமே ஒன்று கூறிக்கொள்கிறேன், நீங்கள் எப்பொழுதுமே என்ன செய்ய நினைக்கிறீர்களோ அதை செய்து விடுங்கள். ஆனால் அதில் உள்ள உட்கருத்து என்ன என்று யோசித்து செயல்படுங்கள். அதனுடைய விளைவுகளும் முடிவுகளும் என்னவாக இருக்கும் என்று நம்மால் ஓரளவிற்கு கண்டுபிடிக்க முடியும். அதனால் பிறருக்கு துன்பம் ஏற்படுகிறதா என்பதையும் யோசியுங்கள். நான் உங்களை ஒருபோதுமே கைவிட மாட்டேன். நீ நினைக்கும் நல்ல காரியங்கள் அனைத்தும் நன்றாகவே நடக்கும். ஏனென்றால் அதற்கு இந்த சாய் துணை இருக்கிறேன். என் சாய் என்னுடன் இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். துரத்தி வந்த துன்பம் நடுநடுங்கி ஓடிவிடும்.
மனம் தளர்ந்து விடாதீர்கள். திடமான மனதுடன் இருங்கள். கவலைப்படவே வேண்டாம். உலகில் எதுவும் நிரந்தரமானது இல்லை. எனவே உங்கள் பிரச்சனைகளும் கூட எல்லாம் சரியாகிவிடும். என் வார்த்தைகளை தயவு கூர்ந்து நம்புங்கள். ஏனென்றால் நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் இங்கு வாழ்க்கை. கடல் நீரை வடிகட்டினால் மிஞ்சுவது உப்பு, அதுவே கடல் நீரின் அடையாளம். கரும்பை சக்கையாக்கி பிழிந்தால் மிஞ்சுவது சர்க்கரை, அதுவே கரும்பின் அடையாளம். சந்தனத்தை நுகர்ந்தால் நாம் உணர்வது மணம், சந்தனத்தின் அடையாளம். அதுபோல் உடல், பொருள், ஆன்மா இவை அனைத்தையும் குருவிற்காக என அவரையே நினைவு கூர்ந்து அர்ப்பணித்து வாழும் அடியவரை வடிகட்டினாலும் கசக்கி பிழிந்தாலும் அல்ல நுகர்ந்தாலும் அங்கே மிஞ்சுவது குருவின் தன்மை மட்டுமே. ஏனெனில் குரு மட்டுமே அத்தகைய அடியவர்களின் அடையாளம். குரு குடியிருக்கும் இதயம் கொண்ட அடியவர் வாழ்வில் கர்மாவின் சுவடுகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருக்காது என்பது குருவின் நியதி. நான் ஒரு பக்கிரி, மிகவும் கனிவானவன். நான் உங்களுடைய கஷ்டங்கள் வேரோடு அழித்து உங்களை அன்பாக கவனித்துக் கொள்வேன். நான் அனைவரிடத்தும் மேன்மையான உணர்வுகளை கொண்டவன். செயலாற்றுவர் நாம் என்ற எண்ணத்தை அறவே விடுத்து நம் செயல்களால் விளையும் பலன்கள் அனைத்தையும் குருபாத கமலங்களில் சமர்ப்பித்து அடக்கத்துடன் இருந்து விட வேண்டும். அனைவரும் குருவிற்கு கட்டுப்பட்டவரே, எவரும் சுதந்திரமானவர்கள் அல்லர். இதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டாலே இந்த உலகத்தில் நீங்கள் மிகவும் சுலபமாக ஜெயித்து விடலாம். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய இப்போது இருக்கும் சில பிரச்சனைகள், அதற்கு ஒரு வழிமுறை கூறுகிறேன். என்னவென்றால், இப்பொழுது இருக்கும் பிரச்சனை மிகவும் கடினமானது. அதை மிகவும் பொறுமையுடன் எதிர்கொள். உனக்கு எதிரில் உள்ளவர்கள் மனிதர்கள். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனித்துக் கொண்டிருப்பவர்கள். ஆகையால் அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் மிக கவனமாக பயன்படுத்துங்கள். ஏனென்றால் நான் ஏற்கனவே கூறியது போல, சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி.
ஆகையால் இந்த வாக்குவாதமே வேண்டாம். யார் உங்களை பற்றி என்ன கூறுகிறார்களோ ஆம் என்று அனுமதித்து விடுங்கள். அதை சகித்துக் கொள்ளுங்கள். உண்மை என்ன என்று புரிந்து உங்களுடன் வருபவர்கள் மட்டும் உங்கள் அருகில் இருந்தால் போதும். நீங்கள் யாரிடமும் சென்று உங்களை நீங்களே நிரூபிக்க வேண்டிய என்ற அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு நிரூபிக்க தொடங்கினால் வாழ்க்கை நரகமாகிவிடும். உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் ஒத்து போவர்களிடம் யார் வருகிறார்களோ, எத்தனை பேர் வருகிறார்களோ அவர்களை நாம் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். இதை புரிந்து கொண்டு நடந்து கொள்வாயாக. எப்படிக்கு உன் சாய் அப்பா. அல்லாஹ் மாலிக்.